நிஜமாவே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குமா பிறவிலேயே, இல்ல சும்மா அது ஒரு நம்பிக்கை தானா?
இல்லைம்மா, இது வந்து நம்ம பல முறை நிரூபிச்சே நிரூபிச்சிட்டோம்.
ம்.
என்னால் வந்து பல மூல நட்சத்திரக்காரர்களை காமிக்க முடியும் மாமனார் நல்லா இருக்குது. நீங்கள் தொண்ணூறு பர்சன்ட் அதனால் பாதிப்பு வராதுமா. ஒருத்தருடைய நட்சத்திரம் இன்னொருத்தர் ஆயுளுக்கு வந்து ஆதாரம்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு. இதில் நான் கவனிச்ச ஒன்றும் பழைய நூல்கள் உள்ள விஷயம் என்னென்னா, உண்மையும் கூட தான். நிர்மூலம்னு சொல்லுவாங்க. பெண் மூலம் நிர்மூலம், ஆண் மூலம் அரசாளும்னு சொல்லுவாங்க. ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம்னு. நீங்கள் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஃபார்முலாக்களை எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிங்கன்னா பலிக்காது. ஸோ அடங்க மாட்டாங்க யாருக்கும். அவங்கள அடக்கணும்னா அன்பாக பேசினா தான் அடக்க முடியும். ஆயிலத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் அப்படித்தான். ஸோ அதனால் அவங்களும் இந்த பிடிவாத குணங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் மூணு நட்சத்திரத்தை பார்த்து பயந்தாங்களே தவிர யாருடைய நட்சத்திரமும் யாரையும் கொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் கரெக்டாக அந்த கடவுளை போய் கும்பிடும்போது கண்டிப்பாக பலன் இருக்கும். ஆனால் கடவுளை கும்பிட்டதுனால கெடுதல்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் தப்பு.
பக்தி பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஜோதிடர் தான் இருக்கார். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பல வருடம் ஜோதிடத்தில் அனுபவம் கொண்ட ஒருத்தர் தான் டாக்டர் பூஷன் ஜி பழனியப்பன். முதல்ல ஒரு ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. ஒரு ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
கணபதியோட ஸ்லோகம் சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வர வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. சொல்லுங்கம்மா.
இப்போ வந்து மூல நட்சத்திரம், கேட்டிய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு திருமண தடை, கடன் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும் வந்து காமனாகவே சொல்கிறாங்க சார். நிஜமாவே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குமா பிறவிலேயே, இல்லை சும்மா அது ஒரு நம்பிக்கை தானா?
இல்லைம்மா, இது வந்து நம்ம பல முறை நிரூபிச்சே நிரூபிச்சிட்டோம்.
ம்.
என்னால் வந்து பல மூல நட்சத்திரக்காரர்களை காமிக்க முடியும் மாமனார் நல்லா இருக்குது. மூல நட்சத்திரம் ஆகாது, மாமனாருக்கு ஆகாதுன்ட்டுவாங்க. அதனால் மூல நட்சத்திர பெண்ணோ பையனோ இருந்தால் வந்து உங்களுக்கு மாமனார் இல்லாத இடத்துல பார்ப்பாங்க.
ம்.
அது உண்மை இல்லை. ஆக்சுவலாக பார்த்தா நீங்கள் தொண்ணூறு பர்சன்ட் அதனால் பாதிப்பு வராதுமா. ஒருத்தருடைய நட்சத்திரம் இன்னொருத்தர் ஆயுளுக்கு வந்து ஆதாரம்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு. இந்த அதாவது இப்படி வச்சுக்கலாம், அந்த ஒரு மாமனார் இறக்கும்போது இந்த நட்சத்திரக்காரர் வீட்டில் மருமகனாவோ மருமகளாவோ வந்தான்னு வேணால் சொல்லிக்கலாமே தவிர இந்த நட்சத்திரத்தால் மாமனார் இறந்துட்டான்னு சொல்ல முடியாது.
ம். சொல்லுங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மூல நட்சத்திரம் எடுத்துக்கங்களேன். மூல நட்சத்திரம் வந்து மூணாம் பாதம் தோஷமே இல்லை, ரெண்டாம் பாதம் தான் ரொம்ப தோஷங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது.
ம்.
இதில் நான் கவனிச்ச ஒன்றும் பழைய நூல்கள் உள்ள விஷயம் என்னென்னா, உண்மையும் கூட தான். நிர்மூலம்னு சொல்லுவாங்க. பெண் மூலம் நிர்மூலம், ஆண் மூலம் அரசாளும்னு சொல்லுவாங்க. ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம்னு. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் கூடியிருக்க இடத்துல இந்த ஒரு மூல நட்சத்திரக்காரர் இருக்காருன்னு வைங்களேன், அவர்கிட்ட அவர் ரொம்ப சாதாரண ஆளாக இருந்தால் கூட அவர்கிட்ட போய் நாலு பேர் நாலு கேள்வி கேட்பாங்க.
ம்.
அவர் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவராக இருப்பார், ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுவார், இல்லை ஏதாவது ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே இருக்கவராக இருப்பார்.
ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்டில் இருக்கவராக இருப்பார். ஒரு கல்யாண வீட்டில் அவர் இருந்தால் அவரை நாலு பேர் பார்த்து வணக்கம் சொல்லிட்டு கும்பிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த நட்சத்திரத்தோட அமைப்பு இப்படி எல்லாருக்குமே அவர் கொஞ்சம் பிடிக்கும்.
ம்.
சாதாரணமாக அவரை எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் அந்த மூல நட்சத்திரம் அரசாளுங்கிறது உண்மைதான். அதில் மா ஆண் மூலம். பெண் மூலம் நிர்மூலம்ங்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு மூல நட்சத்திரம் இருந்து அவங்க வந்து ஒரு வீட்டுக்கு மருமகளாக போகிறாங்கன்னா அந்த வீடு ரொம்ப மோசமான நிலையில் இருந்தால் கூட சரி, அதை நீர் மூலம்பாங்க. என்னென்னா அந்த வீடு வந்து திருப்பி எந்திரிச்சு வளர்ந்து வந்து பேர் சொல்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் அதோட அர்த்தம்.
ம்.
அதாவது கஷ்டங்களை நிர்மூலமாக்கக்கூடிய தன்மை. நான் அன்றைக்கி சமாதானத்துக்கு சொல்ல, நான் பார்த்த விஷயம், நேரில் பார்த்த விஷயம், நிறையா பேர் வீட்டில் இந்த பெண்கள் நிர்மூலம் அப்படிங்கிறது அவங்க நிர்மூலம் கிடையாது, அவங்க போனாங்கன்னா அந்த வீடு நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பகலில் பிறக்கிற நட்சத்திரம்லாம் ஆண் நட்சத்திரமாகவும் இரவில் பிறக்கிற நட்சத்திரம்லாம் பெண் நட்சத்திரமாகவும் கருதப்பட்டது.
ம். ஓகே.
ஸோ இந்த இரவில் பிறக்கிற நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரங்க எல்லாருமே இரவில் பலம் பொருந்தியவர்களாக இருப்பாங்க. இரவில் வந்து செயல்பட முடியாது, இரவில் வந்து அவங்க ஜெயிக்க முடியாது.
ஆமா.
பகலில் அவங்க செய்கிற காரியமெல்லாம் தோற்று போகுங்கிறது ஒரு கருத்து இருக்குது. நடைமுறையில் அதுவும் உண்மையாக இல்லை. பொதுவாக அந்த மூல நட்சத்திரமாக இருந்தால் முதல்ல ஆரம்பிக்கிற திசை கே திசை ஆச்சுங்களா. அடுத்தது வரக்கூடிய சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த வரிசையில் வரும்.
ம்.
இந்த செவ்வாய் திசை நிறையா பேருக்கு வந்து மாரக திசையாக கருதப்படுது மூல நட்சத்திரம். அதனால சிலருக்கு அது பயமாகவும் இருக்கும். ஆனால் இவங்க வந்து கல்யாணத்துக்காக அந்த மூல நட்சத்திரம் விளக்க விளக்குறது வந்து ரொம்ப தவறு. முதல் நட்சத்திரம் கேதுவாக வரதுனா, முதல் தசை கேதுவாக வரதுனால, ரெண்டாவது தசை சுக்கிர தசையாக வரதுனாலையும் பாலிய சுக்கிரன் படிப்பை கெடுக்கும். மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே புத்திசாலித்தனமே தவிர அவங்களுக்கு வந்து படிப்பு ஜாஸ்தி இருக்கான்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே ராகு தசை நடந்தாலும் சரி, சுக்கிர தசை நடந்தாலும் சரி படிச்சிடுறாங்க, டிகிரி வாங்கிடுறாங்க. டிகிரி பயன் தருதா தரலையாங்கிறது ரெண்டாவது விஷயம், படிச்சிடுறாங்க.
எதா இருந்தாலும் படிச்சிருவாங்க.
ஸோ அதனால் பயப்பட வேண்டியதில்லை. என்ன இருந்தாலும் பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து இந்த சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை சாதாரணமாக தான் லைஃப் போகும் பெரும்பாலும்.
ம்.
நான் சொல்கிறது எல்லாமே ஒரு அளவு தான். நீங்கள் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஃபார்முலாக்களை எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிங்கன்னா பலிக்காது. இன்றைக்கி அது நிறையா பேர் இந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்குது.
ம்.
எல்லா இடத்துலையும் ஜோதிடத்தில் உள்ள விஷயங்களெல்லாம் அப்ளை பண்ணவே முடியாது. நீங்கள் ஜோதிட பழைய நூல்களை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு கண்டங்கள் நாளியல் பத்தில் கருதியை சரி செய்ய நிற்கின் தென்னங்கள் வேண்டாம் திரவியங்கள் நாசமாகும் கொண்டதொரு மனைவேறாம் அப்படின்னு இந்த பாடல் கொஞ்சம் மாறி மாறி வரும். சொல்லிவிட்டு ஆராய்ந்து பார்த்து கூறுன்றோம். கடைசியில் இதான் விஷயம், நீ ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்க, மருத்துவம் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்து அப்படியே அப்ளை பண்ண முடியாது. மூணு நட்சத்திரத்தில் சின்ன வயசுல நல்லா இருக்கும் இருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையிலேருந்து அவங்க லைஃபே தொடங்கும் தொடங்கும்.
ஓகே.
செவ்வாய் ராகு நல்ல நட்சத்திரத்தில் இருந்தால் ரெண்டும் போதும், இருபத்தஞ்சி வருஷம் போடு போடுன்னு போட்டு பெரிய ஆள் ஆகிடுவாங்க.
ஒன்றாச்சுங்களா? இந்த ஆயில்ய நட்சத்திரம் எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான நட்சத்திரம். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவாங்க. கோபங்கிறது டக்குன்னு வந்துடும் ஒரு கோபம். ஸோ அடங்க மாட்டாங்க யாருக்கும். அவங்கள அடக்கணும்னா அன்பாக பேசினா தான் அடக்க முடியும். ஆயிலத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் அப்படித்தான். அவங்கள அடக்கவே முடியாது. யாராவது ஒருத்தர் பேசிட்டாங்கன்னா உடனே பதிலுக்கு பதில் பேசி அவங்க ஆத்திரத்தை தீர்த்துக்காமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, யார் அது பொருளையும் களவாட மாட்டாங்க. மேக்ஸிமம் நான் சொல்கிறது இல்லாமல் மேக்ஸிமம் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் அடிச்சதில் சொல்லவே கூடாது ஜோதிடத்தில். யாருக்கும் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க, அடுத்தவங்களை கெடுத்துட மாட்டாங்க. வீட்டில் உள்ளவங்க கிட்ட, பசங்க கிட்ட, கணவர்கிட்ட, மனைவி கிட்ட பதிலுக்கு பதில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே தவிர வெளியில் போய் பெரும்பாலும் பண்ண மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க மாமியாருக்கு எப்படி அடங்கி போவாங்க? பொதுவாகவே இன்றைக்கி வந்து அது பேசிக்காகவே அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது சொல்கிறேன்னா, மாமியாருக்கு அடங்கி போக மாட்டாங்கன்னு ஆகாதுன்ட்டாங்க. இப்போ ஊறுகாய் ஆகாதுன்னா ஆக பிடிக்காது, ஆகாது. பிடிக்காதுன்னா எனக்கு சாப்பிட பிடிக்காது, ஆகாதுன்னா சாப்பிட்டா எனக்கு வயிறு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணிவிடும். ஆகாதுங்கிற வார்த்தை அதுதான். ஸோ அதனால் ஆயில் நட்சத்திரம் அவ்வளோ சீக்கிரம் சமாளிக்க முடியாது. அதுக்காக மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லி விட்டாங்க. இந்த கேட்ட நட்சத்திரம் இருக்குது பாருங்கள், இப்போ சொல்கிறாங்கல்ல, ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் கையை போட்டு ஸ்ட்ரெயிட்டாக போகிறது பாருங்கள், அதுதான் கேட்ட நட்சத்திரம். அவங்க என்ன செய்ய போகிறாங்க அடுத்த ஸ்டெப்புனே தெரியாது. வீட்டில் சொல்லிட்டு போவாங்க, இந்த முருங்கைக்கீரையை மசிச்சிட்றேன், உங்களுக்கு வந்து பீட்ரூட்டு வர இது பண்ணி பொரியல் பண்ணிடுறேன்ட்டு உள்ளே போய் அவங்க வேற ஒரு காய்கறியை பொரியலாகவும் வேற ஒரு காய்கறியை கூட்டுக்கறியாக வச்சுட்டு பண்ணிட்டேம்மா. நீங்கள் சரி இவங்க பீட்ரூட் தான் பண்ணியிருக்காங்கன்னு சாப்பிட உட்காந்தா வேற ஒரு ஐட்டம் டேபிளுக்கு வரும். அந்த மாதிரி இவங்க கேட்ட நட்சத்திரக்காரங்களும் அதே மாதிரி லைட்டாக சீண்டிட்டா போதும். அவங்கள அவங்களோட தனிப்பட்ட சுயமரியாதையில் கை வச்சிட்டிங்கன்னா அவங்க அதுக்கு எங்கே எந்த லெவல் வேணாலும் போவாங்க. ஒரு பெட்டிஷனை போட்டு விடுறது, அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுத்துடுறது, ரொம்ப நியாயத்துக்காக போராடக்கூடிய குணம் கொண்டவர்கள். சீக்கிரம் சொல்லு சொல்லு சொல்லுவாங்களே, தேள் மாதிரி கொட்டுறான், தேளோட ராசி தானே அது. ஆனால் தேள் மாதிரி கொட்டக்கூடிய ராசியாக இருக்கும். இப்போ இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் வரும். தனுசு ராசிக்கு மேலே ஒரு ராசி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ராசி. அவங்க நேர்மையாக நாணயமாக இருக்கவங்களும் அவங்க பெரிய வெற்றியாளர்கள் தான். அங்கேயே பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் வரும், சூரியனுடைய நட்சத்திரம் தனுசுக்குள்ளே வரும். ஆனால் அவங்க சுகபோகக்காரர்கள், சொகுசாக தான் இருப்பாங்க. சொகுசாக இருக்கிறதுக்காக தான் அவங்க எல்லா பணிகளையுமே செய்வாங்க. நேர்மையாகவே இருப்பாங்க. நம்பி அவங்கள்ட்ட என்னத்தை வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் இந்த விருச்சிக ராசியில் வந்து பார்த்திங்கன்னா அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் வரும். அதனால் பிடிவாதமாக ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னா ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி நீங்கள் கடகராசியில் வரக்கூடிய ஆயுள் நட்சத்திரத்தோட பூசமும் சேர்ந்து வரும். இந்த பூச நட்சத்திரம் அங்கே தான் இருக்கும். ஸோ அதனால் அவங்களும் இந்த பிடிவாத குணங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் மூணு நட்சத்திரத்தை பார்த்து பயந்தாங்களே தவிர யாருடைய நட்சத்திரமும் யாரையும் கொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. கேட்டைனா மைத்துனம் இருக்காங்க. அதாவது காலபுருஷ தத்துவப்படி இது சொல்லப்பட்டது. கேட்ட நட்சத்திரம் இப்படி இருக்கும், மிதுன ரா இது கடகராசியில் ஆயில் நட்சத்திரம் சொல்லப்பட்டது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நூல்களில் சொல்லியிருக்கு, அந்த காலத்தில் சொல்லியிருக்கு, சொன்னதுக்கான பல காரணங்கள் இருக்கும். ஆனால் வந்து நடைமுறையில் என்ன நடக்குது அப்படி தான் பார்க்கணும். நடைமுறையில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு நட்சத்திரமே நிறையா விஷயம் குடும்பத்துக்காக ரொம்ப ஒரு பாசமாக பல விஷயங்களை செய்யக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணுமே. குடும்பத்துக்காக என்ன வேணாலும் இழப்பாங்க ஆக்சுவலாக. அது மாதிரி பாசமிகு நட்சத்திரங்கள்.
ம்.
அது ஏனோ இந்த நல்ல விஷயங்களை ஒதுக்கி வைக்கிறதுங்கிற மாதிரி தான் இதை ஒதுக்குறாங்களே தவிர கல்யாணத்துக்காக ஒதுக்கக்கூடிய நட்சத்திரங்களே இது கிடையவே கிடையாது. இயல்பாகவே இந்த நட்சத்திரங்கள் தாமதமாக கல்யாணம் ஆகும். கல்யாணத்தில் ஒரு போராட்டம் இருக்கும், கல்யாணத்தில் சில தடைகள் இருக்கும். இப்போ நீங்கள் கடகராசி எடுத்துக்கங்களேன், பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில் தொல்லை தான். எப்படி பார்த்தாலும் ஒரு சண்டை சச்சரவோ பிரச்சனையோ இருக்க தான் செய்யும். அதே மாதிரி நீங்கள் தனுசு ராசி எடுத்துக்கோங்க, அதுவுமே கல்யாண வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கதா வச்சுக்கோங்க. வச்சு அப்போ தான் எல்லா ராசியும் அப்படி தான் சொல்லிட்டு போகணும். மகர ராசி தாமதமாக கல்யாணம் ஆகும், கன்னியா ராசி அதே மாதிரி தான் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் சோர்வு இருக்கும். ஆனாலும் அந்த கிரக அடைவுகள் கரெக்டாக, அடைவுகள்னால் கிரகங்கள்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்துட்டா, இப்போ மூக்கு இங்கே இருக்குது, கண் இங்கே இருக்குது, இந்த கண்ணை தூக்கி இங்கே வச்சு மூக்கு தூக்கி பின்னாடி வச்சா என்ன ஆகும்?
ம்.
அது மாதிரி இருக்க எடை, அதுதான் வாஸ்துவும் அதே தான். இந்த எதை எடக்கு முடக்காமாங்களே அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த நட்சத்திரங்களுடைய மற்ற கிரகங்களுடைய தன்மை சரியில்லைன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர மூணும் ஒதுக்கக்கூடிய நட்சத்திரங்களே கிடையாது. எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்குது, எல்லா நட்சத்திரங்களுக்கும் தனித்தன்மை இருக்குது, எல்லா நட்சத்திரத்துலேயும் மைனஸ் இருக்குது, எல்லா நட்சத்திரத்துலேயும் ப்ளஸ் இருக்குது.
ம்.
ஸோ ஒரே நட்சத்திரக்காரங்க ரெண்டு பேர் ஒரே குணாதிசயங்கள் உள்ளவங்களாக இருக்க மாட்டாங்க. பேசிக்காக சில தன்மைகள் ஒன்றா இருக்கும். இப்போ அரிசினா சாதம் வரும், சில சாதம் சீக்கிரமாக தண்ணி விட்டுரும், சில சாதம் ரொம்ப வித்ஸ்டாண்டிங் பண்ணும், சில இது ஒரு ஆளாக்கு போட்டாவே நாலு பேர் சாப்பிட முடியும், சில இது அரை ஆளாக்கு போட்டாவே நாலு பேர் சாப்பிட முடியும், சிலது ஒரு ஆளாக்கு போட்டாவே ரெண்டு பேர் தான் சாப்பிட முடியும்.
நல்லாயிருக்கும்.
ஆனால் அரிசி அரிசி தான். பேசிக் குணாதிசயங்கள் ஒன்றா இருக்குமே தவிர மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் நிறையா மாற்றங்கள் வித்தியாசங்கள் இருக்க தான் செய்யும். நான் சொன்னதெல்லாம் பேசிக் தான். இதில் ஒரு இருபது பர்சன்ட் முன்னே இருக்கலாம், பின்ன இருக்கலாம், மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இருக்க தான் செய்யும்.
ம். இப்போ அந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பேசும்போது காமனாகவே இப்போ நிறைய ஜோதிடர்கள் வந்து இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது, இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கோயிலுக்கு தான் கண்டிப்பாக போகணும், போனால் பலன் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே. பட் கடவுள்ன்றது பொது தானே சார், யார் வேணால் எந்த கோயிலுக்கு வேணால் போகலாம்.
இது வந்துமா நீங்கள் நான் டக்குன்னு பேசுகிறேன், நீங்கள் கேட்கும்போது எனக்கு புரிஞ்சிட்டதுனால நான் உடனே பேசுகிறேன்.
ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய கருத்துக்கள். இது எது இந்த நட்சத்திரக்காரங்க இங்கே போனால் ஆகாது, இந்த நட்சத்திரக்காரங்க இங்கே போனால் ஆகாது.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா உண்மையான விஷயம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் திருச்செந்தூருக்கு பத்து பேர் போகிறாங்கம்மா. திருச்செந்தூருக்கு மிஞ்சி என்ன கோயில் இருக்குது ஆச்சுங்களா? சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின கடவுளும் இல்லைன்னு சொல்லுவாங்க. கரெக்டான பழமொழின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நீங்கள் திருச்செந்தூர் ஒரு அற்புதமான கோயில், இயற்கையிலே ஒரு அதிக அற்புதமான கோயில் வச்சுக்கோங்களேன். அதை பற்றி அனுபவித்து கும்பிட்டவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
இப்போ அந்த கோயிலுக்கு போகிற பத்து பேர்லேயே மூணு பேர் எனக்கு ஒன்றும் நடக்கலை, நாலு பேர் ஒன்றும் நடக்கலைங்கிறாங்க. நான் போயிட்டு வந்து கஷ்டப்படுறேன், ஆறு பேர் தான் நல்லா இருக்காங்க. உண்மையான விஷயம். எல்லாருக்கும் எல்லா கோயிலுக்கும் போனோன்னு எல்லாம் நடந்துராது, எல்லாருக்கும் எல்லா மந்திரத்தை படித்தோன்னு எல்லாமே நடந்துராது. ஆனால் இதில் ஒரே ஒரு கருத்து, மாறுபட்ட கருத்து என்ன உலாவுதுன்னா, இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு அவ்வளோதான் கஷ்டம்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதுதான் தப்பு. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனால் அந்த நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு ஒன்றும் நடக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டோம்.
ம்.
அது இயல்பாகவே ஒரே வந்து ஒரு அஸ்வினி நட்சத்திரக்காரரு, மூணு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஒரு கோயிலுக்கு போட்டோம், ஒருத்தருக்கு நடக்கும் ஒருத்தருக்கு நடக்காமல் இருக்கும். இருக்கக்கூடிய தசா புக்தி அதுக்குரிய கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம் பொருளை பொறுத்து இருக்குது ஆச்சுங்களா. ஸோ அதை தான் சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த கோயிலில் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்கன்னு வேணால் சொல்லிட்டு போகலாமே தவிர உனக்கு கெடுதல் வரும், இந்த கோயிலுக்கு போனால் நீ கஷ்டத்தை அனுபவிப்ப, தப்பித்தவரோடு நீ திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றது மிக மிக தவறான கருத்து. நீங்கள் வந்து பொதுவாக நீங்கள் சர்ச்சுக்கு போனாலும் சரி, மசூதிக்கு போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலுமே ஒருத்தருக்கு நடக்கும் ஒருத்தருக்கு நடக்காமல் போகலாம். அது வேணால் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் வந்து அதை விட்டு இந்த கோயிலுக்கு போனால் உனக்கு ஆகாதுன்னு சொல்கிறது மிக மிக தவறான கருத்து எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நடக்கிற தசாபூர்த்திகளை வச்சு நட்சத்திர பிரயோக பரிகாரம்னு ஒன்று எழுதுவோம். நான் சொல்லுவேன் திடீர்னு, ரேவதி நட்சத்திரத்தன்னைக்கு நீ போய் குருவை கும்பிடுங்க, ரேவதி நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்கள் விநாயகரை கும்பிடுங்க அப்படிமே. இந்த நட்சத்திரத்தை வந்து அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு, நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன், ஆக்டிவேட்னு. கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன சிம் கார்டாக கிடையாது சொல்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி வந்து பலனை அனுபவிக்கிறதுக்காக சில நட்சத்திரங்களை சொல்ல, அதுக்கு பேரே நட்சத்திர பிரயோக பரிகாரம்னு சொல்லிகிட்டே இருக்குது. சித்தர்களுடைய நூல்களில் இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
அது ரொம்ப ரேராக இருக்கும் பார்த்திங்கன்னா. அது வந்து ஏன்னா சித்தர்களுக்கு பெரும்பாலும் கருத்துக்களாக தான் இருக்கும்.
ம்.
அதில் சிலது இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இந்தந்த கிரகத்தை கும்பிட்டா, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இந்தந்த கடவுளை கும்பிட்டா. நானே சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு ஏன் வச்சுருக்காங்க கோயில் நரசிம்மருக்கு விசேஷம்னு, சுவாதி நட்சத்திரத்துக்கு நரசிம்மருக்கு ஏன் விசேஷம்னு வச்சுருக்காங்க. நான் சொல்லுவேன், இந்த நட்சத்திரங்களை நீங்கள் போய் கும்பிடுங்க, நட்சத்திரங்களை அந்த மந்திரங்களை படிங்கன்னு. அது வேணால் ஏற்றுக்கலாம். அது வந்து பலன் நடக்கிறதுக்காக. இப்போ சொல்கிறோம்ல, எங்கள் ராமசாமி எம்எல்ஏ அவர் எப்போங்க பார்க்கலாம், காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு போனீங்கன்னா டக்குன்னு பிடிச்சிடலாங்க, ஃப்ரீயாக இருப்பார் அவர். அப்புறம் ஒம்பது மணிக்கு போனால் பார்த்துடலாம். மத்தியானம் போனீங்கன்னா அவர் பேசவே முடியாதுங்க, பிஸியாக இருப்பார் சொல்கிறோம்ல. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் கரெக்டாக அந்த கடவுளை போய் கும்பிடும்போது கண்டிப்பாக பலன் இருக்கும். ஆனால் கடவுளை கும்பிட்டதுனால கெடுதல்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் தப்பு. ஆனால் அதே நேரத்துக்கு எங்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, இப்போ யாராவது ஒருத்தர் சொல்கிறேன், சார் காளிகாம்பாள் கோயில் போயிட்டு வாங்க, சென்னையில் தானே இருக்கீங்க அப்படின்னா, இல்லை சார் அங்கே போனாவே எனக்கு ஒரே டென்ஷன் சார்பார், விட்டுருங்க அப்படின்ட்டுருவேன். நான் வற்புறுத்தியெல்லாம் போவே சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு மன அமைப்பு அங்கே உருவாயிடுச்சு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தற்செயலாக ஒரு விஷயம் நடந்திருக்கும். நடந்தவோட அவர் என்ன பண்ணுவார், அதோட மேட்ச் பண்ணிவிடுவார். ஏன்னா அவருக்கு நல்லது நடக்கூடாதுன்னு அங்கே வரக்கூடாது. நான் இந்த கோ கண்ணோட்டத்தில் பார்க்குறேன், அவருக்கு நல்லதே நடக்கக்கூடாதுன்னு தான் வரவிட மாட்டேங்குது கோயிலுக்கு ஆக்சுவலாக.
ம்.
அதனால் வந்து அவர் அதை சொல்லிடுறாரு, எனக்கு கஷ்டம் சார்ன்றார். அப்போ விட்டுருங்க அப்படின்ட்டு வேணாம். அதுக்கப்புறம் வற்புறுத்தி நீங்கள் போங்கலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அந்த மன அமைப்பு உருவாயிடுச்சு. அவருக்கு இது எனக்கு ஒத்துக்காதுன்னு மன அமைப்பு உருவாயிடுச்சுன்னா அவர் வாழைக்காயை சாப்பிட்டா ஒத்துக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
மாற்ற முடியாது.
அதோட அவர் விட்டுறணும். இல்லை இல்லை ரொம்ப நல்லது, அதில் இந்த விட்டமின் இருக்குது அந்த விட்டமின் கஷ்டப்பட்டுலாம் சாப்பிட சொல்லக்கூடாது.
எதுவுமே நம்ம எண்ணத்தை சார்ந்தது தான்.
ஆமாம், கண்டிப்பாக மேக்ஸிமம் நீங்கள் எண்ணத்தை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமான மனநிலையில் எல்லா விஷயம் தியானம் அமை அதுதான் சொ அதாவது உங்களுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர்லேருந்து விவேகானந்தர்லேருந்து சொன்னதே அதுதான். ஆனால் நம்மளால் வச்சுக்க முடியலை. அதனால நம்ம அப்படி கோயில்களெல்லாம் போய் போராடிக்கிட்டு இருக்கோமே தவிர அவ்வளோ தெளிவாக வச்சுக்க முடிஞ்சுன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு சித்தர் தானே. நீங்கள் எதுவுமே உங்களுக்கு சரியாயிடுமே. ஏன்னா ஆசையை பணத்தை நோக்கியும் ஆசையை நோக்கி ஓடிட்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கி பொருளாதாரத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கிறது தான், மெட்டீரியல் சம்மந்தமான மூமெண்ட்டு தான் எல்லாமே.
கண்டிப்பா.
அப்படிங்கும்போது உங்களுக்கு தொல்லைகளையும் சேர்த்து அனுபவிக்க வேண்டியது. அப்போ அதுக்கு ஒரு மாற்று மருந்தாக மந்திரங்களையும் கடவுள்களையும் தேடிக்கிட்டு இருக்கோம்.